ஒரு ட்ரைனிங் அப்படின்னு வரும்போது ஒரு பாயை ட்ரெயின் பண்றது ஈஸியா இல்லை ஒரு விமனை ட்ரெயின் பண்றது ஈஸியா?
இப்போது ட்ரைனிங் வர்றப்போ பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ட்ரைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், ஓகேங்களா? ஏன்னா இப்போ நான் ஒரு மென்னாக இருக்கேன்னா ஒரு மென்னை ட்ரைன் பண்ணுறது ஈஸி. உமன்ஸை ட்ரைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயந்தான். எப்படி டிஃபிகல்ட்டானா பார்த்தீங்கன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்மளை எப்படி எடுத்துக்கிறாங்கன்றது ஒன்று இருக்குது.
ஆக்சுவலாக இப்போ வந்து லேடிஸ் கிட்ட நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறப்போ நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இப்போ இன்னைக்கு ஹாட்டாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம், ரொம்ப பிரபலமான ஒரு ஜிம்ல வந்து ஒரு ட்ரெயினருக்கும் அங்கே ஒர்க் அவுட் பண்ண வந்த பொண்ணுக்கும் கசமுசா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஆக்சுவலாக இப்போ இருக்க பசங்க, இப்போ என் லேடிஸ் கூட சொல்லலாம், எல்லாருமே சரக்கு அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, ஸ்டஃப் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்டஃப் அப்படின்ற ஒரு கான்செப்டை கூட நம்ம எடுத்து மூலையில் வச்சிடலாம். But cigarette and using alcohol வந்து it's very normal அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரியான பர்சன்ஸ் நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க இல்லையா, அதில் ஏதாவது சென்ஸ் ஆகுமா?
சென்ஸ் ஆகும், பட் எப்படின்னா வந்து அவங்களால டிஃபிகல்ட்டியாக இருக்கும் அவங்களுக்கு பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிறப்பவே பட் அதை நாங்கள் வந்து எப்படின்னா கோத்ரூ பண்ண வச்சுருவோம்.
நான் இந்த இடத்துக்கு போனேன், ஒர்க் அவுட் பண்ணேன், எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஆகி செலிபிரிட்டிஸ்ல இருந்து கொஞ்சம் நார்மல் பீப்புளா இருக்கட்டும், நான் ஜிம்முக்கு போய் தான் நான் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வருது, ஜிம்முக்கு போய் தான் எனக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்து நான் இறந்துட்டேன் அப்படின்றாங்க. இது வந்து ஒரு மாயை அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல அதெல்லாம் உண்மை இருக்கா?
கண்டிப்பாக இது வந்து ஜிம்முக்கு போய் யாருக்குமே, அதாவது இப்போ டாக்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க உடற்பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடற்பயிற்சி பண்ணுற இடத்துல எதுக்காக இந்த மாதிரி ஆகுது? இப்போ நிறைய வீடியோஸ்லாம் வர ஆரம்பிச்சு இன்ஸ்டாகிராமில். பட் ஆனால் நம்மளுக்கு அது செட் ஆகுமா?
வணக்கம் மக்களே, so welcome to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் ஒரு பீரியட்ல பார்த்தீங்கன்னா அவேர்னஸ், அதாவது ஹெல்த் அவேர்னஸ் அப்படின்றது வந்து ரொம்பவே மக்கள் மத்தியில் கம்மியாக தான் இருந்தது இல்லையா? பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து 50+ இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும், எல்லாருமே தன்னை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கணும், ஃபிட் அண்ட் ஃபினிஷாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு ஜிம்ல போயிட்டு அவங்களோட பாடியை டோன் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கெஸ்ட் இருக்காரு. ஸோ இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய பியூட்டிஃபுல்லான ஆண்கள் மற்றும் பெண்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. Is a very famous trainer, சூப்பரான ஒரு ஃபிட்னஸ் கோச்னே சொல்லலாம். Let's welcome கதர். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
ஸோ எப்படி போயிட்டு இருக்கு உங்க ப்ரொஃபஷன்லாம்?
ப்ரொஃபஷனலாக இப்போது சூப்பராக போகுது.
ஆக்சுவலாக வந்து உங்களை பற்றி சொல்லணும்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பியூட்டிஃபுல் கேர்ள்ஸை உருவாக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பியூட்டிஃபுல்லான வந்துட்டு ஜென்ஸை உருவாக்கிட்டு இருக்கீங்க. எப்படி உங்களால் அது முடியுது?
ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்து டயட் ஓகே, ஒர்க் அவுட் பிளான் அவங்களோட டிமாண்ட்ஸ் பொறுத்து நம்ம பண்ணுறோம் எல்லாமே.
பொதுவாக வந்து மக்களோட மத்தியில் அவங்களுக்கு என்ன ஒரு கான்செப்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிட்னஸ் ட்ரெயினர் அப்படின்னாலே அவனுக்கு என்னப்பா, அவன் ஜாலியாக சைட் அடிப்பான், அவனுக்கு என்னப்பா, அவன் ஜாலியாக லேடிஸோட வந்துட்டு நல்லா ட்ரைனிங் கொடுத்து கடலை போட்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்வாங்க. But every coin has got two sides அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ்,
ஒரு காயினோட மறுபக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜாப்ல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அதில் இருக்க சேலஞ்சஸ் எல்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் இல்லையா கதிர்? ஸோ ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினராக என்னென்ன கஷ்டங்கள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ட்ரைனராக இருக்கோம், ஒர்க் பண்ணுற பிளேஸில் பார்த்தீங்கன்னா வந்து சுற்றி இருக்கவங்க வந்து எப்படி நம்மளை வாட்ச் பண்ணுறாங்கன்றது இருக்குது ஃபஸ்ட் பாயிண்ட்டாக. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு கிளைண்ட்ஸ் கிட்ட நம்ம பேசினாலும் மென்னாக இருக்கட்டும் உமனாக இருந்தாலும் ரொம்ப நேரம் பேச முடியாது. ஓகேங்களா? இப்போ பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது மிஸ்டேக்காக இருக்கும், நம்ம என்ன பேசுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. இதை பேசிக்கலி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாட்ச் பண்ணுறது. ஈவன் பார்த்தீங்கன்னா இப்போ நானே வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளைண்ட்டாக இருக்கிறப்போ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படி தான் இருந்தது. ஓ, ட்ரைனர் இருக்காங்க, இப்போ ஒரு ஃபீமேல் ட்ரைனர்கிட்ட பேசுகிறாங்கன்னா ரொம்ப அட்டாச்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். பட் ஆனால் அங்கே இருக்கிற மாரி பார்த்தா ப்ரொஃபஷனலிசமாக தான் பேசுவோம் நாங்கள் மோஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா. ஆனால் அது சைடில் இருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க போல் அப்படின்ற மாதிரி, ஜாலியாக இருக்குடா இந்த ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வராங்க. நிறைய பேரால் ப்ராப்ளம்ஸும் வருது எங்கள் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே.
சி, இப்போ பொதுவாக உங்களுக்குன்னு சில ஆதங்கம் இருக்கும். நான் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு ஜிம்ல வந்து நான் ட்ரெயினராக இருக்கேன், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதெல்லாம் ஒரு பெருமைக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டா கூட உங்களுக்கும் ஒரு ஆழ மனசுல ஒரு கவலை இருக்கும். சி, நம்ம ப்ரொஃபஷனில் இவ்வளோ கஷ்டப்படுறோம், உசுரை கொடுத்து காலை ஏர்லி மார்னிங் போய் ஒர்க் எல்லாம் பண்ணுறோம், ஆனாலும் சமுதாயத்தில் நம்மளை பற்றி கொஞ்சம் சீப்பாக சில பேர் பேசுகிறாங்க, நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறாங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ் பேசுகிறாங்க, நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஆதங்கம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இவன் வந்து ட்ரைனர் தானே, பேசிக்கலி எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்க. பட் ஆனால் நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக போகிறோம். ஓகேங்களா? இதுக்குன்னு ஸ்டடீஸில் இருக்குது. ஃபஸ்ட்டு இருந்த டைம் பார்த்தீங்கன்னா அது வேறு, சும்மா ஜிம் பாடி பில்டிங் அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. பட் இப்போ நெக்ஸ்ட் பார்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர்ஸ்க்கு நெக்ஸ்ட் அட்வைசபிளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிட்னஸ் ட்ரைனர் தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஓகே, ஃபிட்னஸ் ஹெல்த் ரொம்ப முக்கியம், ஃபிட்னஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ டாக்டர்ஸே நீங்கள் கன்சல்ட் பண்ண போனாலும் ஃபிட்னஸ் நீங்கள் கண்டினியூஸ் பண்ணுங்கள், ஜஸ்ட் வாக் பண்ணுங்கள். வாக் பண்ணிட்ட பிறகு நெக்ஸ்ட் லெவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிட்னஸ், நல்ல ஒரு ஃபிட்னஸ் ஸ்டுடியோவாக எடுத்துக்கோங்க நிறைய பேருக்குன்னு சொல்லுவாங்க. பட் அதை தான் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன்.
சி, ஒரு ட்ரைனிங் அப்படின்னு வரும்போது ஒரு பாயை ட்ரெயின் பண்ணுறது ஈஸியா இல்லை ஒரு விமனை ட்ரெயின் பண்ணுறது ஈஸியா?
இப்போது ட்ரைனிங் வர்றப்போ பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ட்ரைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நான் ஒரு மென்னாக இருக்கேன்னா ஒரு மென்னை ட்ரைன் பண்ணுறது ஈஸி. உமன்ஸை ட்ரைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயந்தான். எப்படி டிஃபிகல்ட்டானா பார்த்தீங்கன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்மளை எப்படி எடுத்துக்கிறாங்கன்றது ஒன்று இருக்குது. இப்போ நம்ம ஒரு டீச்சராக இருக்கோம், இப்போ நான் அவங்க ஸ்டூடெண்ட்னா பட் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க எடுக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு திங்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் எப்படி இருக்குன்னா, இப்போது நம்ம ட்ரைனிங் டீச்சிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று கம்யூனிகேஷனில் இருக்கணும், ஓகேவா? அவங்க கம்யூனிகேஷனில் வச்சு அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட கரெக்ஷன்ஸு நம்ம வந்து அவங்கள டச் பண்ணாமல் கரெக்ட் பண்ண வைக்கணும். மேஜர் திங் அதே தான், ஓகேங்களா? அவங்கள புரிய வைக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கணும். டச் பண்ணாமல் நம்ம கரெக்ட் பண்ணாலே அங்கே ஒரு டிஃபிகல்ட்டி இல்லாமல் இருக்கும்.
ஆக்சுவலாக இப்போ வந்து லேடிஸ் கிட்ட நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறப்போ நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இப்போ இன்னைக்கு ஹாட்டாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம், ரொம்ப பிரபலமான ஒரு ஜிம்ல வந்து ஒரு ட்ரெயினருக்கும் அங்கே ஒர்க் அவுட் பண்ண வந்த பொண்ணுக்கும் கசமுசா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
பட் ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ இந்த பிளேஸ்ன்னு இல்லை, இப்போ ஒரு மேனேஜ்மெண்ட்டில் நம்மளுக்கு ஒரு ட்ரைனர்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா பேசிக்கலி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்டட் பீப்புளாக பர்சனாக இருக்காங்களா அப்படின்ற பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. ஈவன் தோ எல்லா கம்பெனிலையும் அது மாதிரி தான் எடுப்பாங்க, ஓகேவா? இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கன்னு. பட் அங்கே நாள் போக நாள் போக பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆமாம், அது வந்து ப்ரொஃபஷ்னலாக பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மைண்ட் செட் இருக்குது. ஒன்று சொல்லலாம், நம்ம பேசிக்கலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் தான், ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஒர்க் பண்ணுறோன்னா ஒர்க் பிளேஸில் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் இருக்கணும். பட் ஆனால் நிறைய பேர் வந்து அந்த கண்ட்ரோல் மிஸ் பண்ணிடுறாங்க. பேசிக்கலி பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேயும் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், இவங்க சைட்லேயும் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். பட் வந்து இப்போது பர்சனல் ட்ரைனர்ஸ் தான் நிறைய ஷேர் பண்ணுறாங்கல்ல நம்மளுக்கு பேசிக்கலி, ஓகேங்களா? ஒரு பர்சனலாக ஷேர் பண்ணுவாங்க இல்லை எனி திங். பட் ஆனால் நம்ம வந்து அதை மோட்டிவேஷ்னலாக நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு டீச்சராக இருக்கிறப்போ நம்ம வந்து பெனிஃபிட்டாக அவங்களுக்கு நம்ம டீச் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி இருக்கா, நம்ம அட்வைஸ் தான் பண்ணமே தவிர நம்ம அதில் இன்வால்வ் ஆகக்கூடாது ஃபுல்லாக. நிறைய பேர் அதை இன்வால்வ் ஆகிட்டு அதை எதுவும் எடுத்துக்கிறாங்க பாசிட்டிவாக, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிறாங்க, அதை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அவங்களுக்கு சாதகமாக மிஸ்யூஸ் பண்ணிக்கிறது,
பட் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ ஒருத்தவங்க பண்ணுற மிஸ்டேக் தான் வந்து ஓவராலாக எல்லாருக்கும் கெட்ட பேர்.
எல்லாருக்கும் கெட்ட பேர்.
நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட மாதிரி தான் இருக்குது அது.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க கதிர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு விஷயம் தப்பு நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று ட்ரெயினர் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சபல புத்தியிலையோ இல்லை தனியாக அறியாமல் சில விஷயங்கள் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக.
இன்னொன்று அந்த ட்ரெயினர் மேலே மட்டும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. அந்த ட்ரெயினர் எந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்களோ ஈவன் அந்த பொண்ணுக்கு கூட ஒரு சில ஈர்ப்புகள் வந்து இந்த ஃபிட்னஸ் ட்ரெயினர் மேலே இருக்கலாம். ஸோ ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணு ட்ரெயினராக இருக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்களை மாதிரியான ப்ரொஃபஷனல் ஆண்கள் ட்ரெயினராக இருக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ பொண்ணுக்கு பொண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாகவே வந்து இப்போ கண்ட்ரோலிசம்ன்றது யார் வேணாலும் கண்ட்ரோல் பண்ணலாம், ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து உமன்ஸ் ட்ரைனர் நிறைய வைக்கிறது இல்லை ஸ்டூடியோலேயோ சரி, because அவங்களுக்கு சேஃப்டி இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு, ஓகேங்களா? இப்போது பர்பஸில் இப்போ மென் ட்ரைனர் வைக்கிறதுனால எதுக்குன்னா அவங்களுக்கு ஈஸியாக டீச்சபிள் வந்து ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதோட அவங்கள ட்ரைனிங் அப்ரோச் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், போல்டாக இருக்கும். இப்போ பண்ணுங்கன்னு இப்போ ஒரு டீச் பண்ணுறோம், ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரோன்னா இப்போ மென்னோட ஆக்டிவிட்டீஸ் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓகே, உமன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், கொஞ்சம் டாக்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ மென்ஸ்க்கும் உமன்ஸ்க்கும்
தேவையில்லாம பேசுறது யாரா இருக்கும்? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க எவ்வளவு விஷயங்கள் பார்த்திருப்பீங்க இல்லையா? இப்போ ஒரு லேடிக்கு நீங்க பர்சனல் ட்ரைனரா போகும்போது ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் எடுக்கிறது லேடியா, அதாவது அவங்க வந்து தேவையே இல்லாம ஒரு ஆணை ட்ரஸ்ட் பண்ணி அவங்களோட பர்சனல் திங்ஸ் எல்லாம் அவங்களாவே ஷேர் பண்ணிக்கிறாங்களா, இல்ல ஒரு ஆண் போய் அவங்க கிட்ட ட்ரைனிங் கொடுக்குறன்ற பேர்ல மிஸ்யூஸ் பண்றாங்களா?
இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி பண்ணதில்லை என்கிட்ட. ஓகேங்களா? அவங்களோட ரொம்ப டீப்பான பர்சனல்ஸ்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணதில்லை, நானும் எடுத்துக்க மாட்டேன். ஓகேங்களா? இப்போது ஒர்க் அவுட் பிளான் எனிதிங் எப்படி இருக்கோ அந்த சிஸ்டமேட்டிக்காக மட்டும்தான் நான் டாக்ஸ் பண்ணுவேன். மற்றபடி அவங்க லேட் ஆகிடுச்சுன்னா அந்த மாதிரி ஒரு ரீசனபிளாக சொல்லுவாங்க, இதுக்காக லேட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி இருக்குது. இல்லை வந்து நம்ம வந்து ஒரு இப்போது 24 ஹவர்ஸில் ஒரு 23 ஹவர்ஸ் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, 1 ஹவர் மட்டும்தான் ஜிம்க்கு வராங்களே, அப்போ அந்த 1 ஹவருக்கு அவங்களுக்கு எவ்வளோ ஃபுல்ஃபில் ஆகும், ஒர்க் அவுட் வைஸ் சொல்கிறேன். ஓகே, எவ்வளோ ஃபுல்ஃபில் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி பேஸ்ட் ஆன் அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக, ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக அப்படி தான் இருப்போம். சம்டைம் நம்ம டெய்லி பார்க்குறதுனால அவங்களுக்கு தெரியும்ல நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இப்போது டல்லாக இருந்தாங்கன்னா கேட்கலாம் நம்ம, ஏன் டல்லாக இருக்கீங்க, எப்போவுமே ஆக்டிவாக இருப்பீங்க, ஏன் டல்லாக இருக்கீங்கன்றப்போ அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி ஃபேமிலி இஷ்யூ இருக்குது, இல்லை பேசிக்கலி எனக்கு ஒர்க் இஷ்யூவில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே சரியாயிடும் சில்லாக சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனாக நம்ம கொடுக்கணும். நம்ம டீட்டெயில்டாக என்னாச்சு ஏதாச்சு அந்த மாதிரி நோண்டி நோண்டி கேட்கக்கூடாது.
நோண்டி நோண்டி கேட்கறது.
நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அது மாதிரி தான். டீட்டெயில்டாக நம்ம உள்ளே போகிற டீப்பாக உள்ளே போகிறப்ப தான் வந்து அந்த கம்யூனிகேஷன் வந்து ராங் ஆகி கொஞ்சம் ப்ராப்ளமில் முடியுது.
சரி, இப்போ பொதுவா வந்து ஒரு விமன் வந்து தன்னை ஃபிட்டா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வைங்களேன். அவங்க வந்து இப்போ எப்படி சொல்றதுன்னு தெரியல, சின்ன பிள்ளைங்க கூட வந்து ரொம்ப ஆன்டி லெவல்ல ஊஸ் அவுட் ஆயிடுறாங்க, பாடியில அந்த லூஸ்னஸ் இருக்கு, அந்த ஒரு மாதிரி குண்டாயிடுறாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா மைட் பி டெலிவரிக்கு அப்புறம் அந்த மாதிரி ஆறாங்க. ஒரு சில விமன்ஸ் வந்து டெலிவரிக்கு அப்புறமும் ரொம்ப அழகாவும் இருக்காங்க. காமனா ஒரு விமன் தன்னை வந்து ஃபிட்டா வச்சுக்கணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது?
என்ன விஷயம் பண்ணோன்னா, இப்போ மென்ஸு நார்மலாகவே பார்த்தீங்கன்னா வந்து ஃபிட்டாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங் ப்ராசஸ் அந்த மாதிரி இருக்கும், மூவிங் இருக்கும், இவங்களோட ஹார்மோன்ஸ் வேறு, அந்த மாதிரி சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இவங்க ஹார்மோன்ஸ் வேறு இருக்கும், இவங்களோட ஹார்மோன்ஸ் வேறு. அப்போது உமன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேட் பர்சன்டேஜ் அதிகமாக நார்மலாகவே இருக்கும், அவங்களோட மெட்டபாலிக்கும் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், அவங்களோட ஃபங்க்ஷனும் ஸ்லோவாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு காலத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உமன்ஸ்லாம் ரொம்ப ஃபிட்டாக இருப்பாங்க. யாருக்காவது சுகர், டயபெட்டிக், அதாவது டயபெட்டிக் கொலஸ்ட்ரால் ரொம்ப ரேரு, இந்த நீ பெயின், இந்த ஹிப் பெயின் ரொம்ப போயிட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா இந்த பிசிஓடி ப்ராப்ளம்லாம் இருக்குது. அதேமாதிரி தைராய்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 இயர்ஸ்லேயே வந்தது நிறைய பேருக்கு. எதுக்காக வருதுன்னு எதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து ஒர்க்கோட ப்ராசஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு.
20 12 வயசு உங்களுக்கே தைராய்டு வந்துருது.
வீட்டில் செய்கிற ஒர்க்கே இல்லை, எல்லாமே ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஹேர் கட் பண்ணுறது கூட ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. அதேமாதிரி ஆஃபீஸ்க்குனா போவாங்க ஃபஸ்ட்டெல்லாம், பஸ் ஏறி ஓகேவா, ஒரு சைக்கிளோ இல்லை வாக் டிஸ்டன்ஸ் எல்லாம் இருந்தால். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லையே, ஃபுல்லாக வந்து ஆன்லைன்லேயே ஆகிடுச்சுல. இப்போது பைக் டாக்ஸி இருக்குது, ஓகேங்களா, ஃபுட்லாம் வந்து ஆன்லைன்லேயே வருது. அதுதான் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுட் கண்ட்ரோல் இருக்கணும். மேஜர் திங்காக ஒரு ஜென்ரலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டீம் அவுட் போகிறோம், ஓகேங்களா. டீம் அவுட்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு 6 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு செலக்டிவான ஃபுட்ஸ் தான் நான் எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம அங்கே எடுக்க முடியாதுல்ல. அதுதான் பை மிஸ்டேக் பண்ணுவாங்க நிறைய பேர். இப்போது சொல்கிறது என்னென்னா, எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆனால் ரொம்ப சாப்பிட்றேன்றாங்க. ஜென்ரலாக இப்போ காமனாக நான் ரீசெண்டாக கேட்குறது பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் ஆனால் சாப்பிட, ஸ்ட்ரெஸ் ஆனால் சாப்பாடே இறங்காது, எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரியல. அது அந்த மாதிரி அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறாங்க, சாப்பிட்டா கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆகுதுன்ற மாதிரி. பட் இப்போ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா டயட்டுன்றது ப்ராக்ரஸ் எடுத்துகிட்டு வரணும் நிறைய பேர். பட் ஆனால் அதை ஃபாலோ பண்ண மாட்றாங்க.
ஆக்சுவலாக இப்போ இருக்க பசங்க, இப்போ என் லேடிஸ் கூட சொல்லலாம், எல்லாருமே சரக்கு அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, ஸ்டஃப் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்டஃப் அப்படின்ற ஒரு கான்செப்டை கூட நம்ம எடுத்து மூலையில் வச்சிடலாம். But cigarette and using alcohol வந்து it's very normal அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரியான பர்சன்ஸ் நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க இல்லையா, அதில் ஏதாவது சென்ஸ் ஆகுமா?
பட் சென்ஸ் ஆகும். பட் எப்படின்னா வந்து அவங்களால டிஃபிகல்ட்டியாக இருக்கும் அவங்களுக்கு பண்ணுறதுக்கு, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிறப்பவே பட் அதை நாங்கள் வந்து எப்படின்னா கோ த்ரூ பண்ண வச்சுடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, இன்றைக்கே விட்டுடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, ட்ராப் பண்ணக்கூடாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 8 சிகரெட் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணுங்கள், இவ்வளோ நாள் டியூரேஷன் இருக்குது ரெடியூஸ் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ட்ரைனிங் பண்ணிங்கன்னா இப்போ நம்மளோட லங்ஸில் பார்த்திங்கன்னா வந்து ஹெவியாக ட்ரைனிங் பண்ணுறோம், ஓகேவா, என்ட்ரன்ஸ் ட்ரைனிங் மாதிரிலாம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு பியூரிஃபை ஆகிடும். நம்மளோட பாடியே பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சீக்கிரமாக ரிக்கவரி ஆகிடும். நம்மளுக்கு எது வேணாலும் பண்ணாலும் சீக்கிரம் ரிக்கவரி ஆகிடும். அதுக்காக தான் நிறைய பேர் நிறைய எடுக்கிறோம், ஓகேங்களா. ட்ரக்ஸ் எடுக்கிறாங்க, ஆல்கோஹால் எடுக்கிறாங்க, சிகரெட்ஸ் எடுக்கிறாங்க. அது மாதிரி ஏன்னா ரிக்கவரி ஆகிடுது ஆட்டோமேட்டிக்காக, நம்மளுக்கு ரீஸ்டோர் ஆகிடுறதுனால நிறைய பேர் பயோடாம் எடுக்கிறாங்க. பட் இது கண்டினியூஸாக எடுத்தால் நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இப்போலாம் ஜிம் இது கண்டினியூஸாக பண்ணுறப்ப தான் அந்த கார்டியோ அரெஸ்ட்டில் வர்றது.
அதுதான் என்னோட நெக்ஸ்ட் கொஸ்டினாக இருந்தது, கார்டியாக் அரெஸ்ட். இப்போ இருக்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க முதுகில் 1000 அழுக்கு வச்சுக்கிட்டு நான் இந்த இடத்துக்கு போனேன், ஒர்க் அவுட் பண்ணேன், எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஆகி செலிபிரிட்டிஸ்லேருந்து கொஞ்சம் நார்மல் பீப்புளாக இருக்கட்டும், நான் ஜிம்முக்கு போய் தான் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வருது, ஜிம்முக்கு போய் தான் எனக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்து நான் இறந்துட்டேன் அப்படின்றாங்க. இது வந்து ஒரு மாயை அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதெல்லாம் உண்மை இருக்கா?
கண்டிப்பாக இது வந்து ஜிம்முக்கு போய் யாருக்குமே, அதாவது இப்போ டாக்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க உடற்பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடற்பயிற்சி பண்ணுற இடத்துல எதுக்காக இந்த மாதிரி ஆகுது?
இப்போ நிறைய வீடியோஸ்லாம் வர ஆரம்பிச்சு இன்ஸ்டாகிராமில். பட் ஆனால் நம்மளுக்கு அது செட் ஆகுமா அப்படின்னு தெரியாதுல்ல. இப்போ எங்கேயோ அப்ராடில் இருக்கவங்களாம் பண்ணுறாங்க, சரி அதேமாதிரி நம்மளும் பண்ணணும். இப்போ ஜிம் ஜாயின் பண்ணோன்னே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ்லாம் எடுக்கிறாங்க. பட் அதெல்லாம் எடுக்கலாம், பட்டு கரெக்டான கைடன்ஸோடு எடுக்கணும். ஓகேங்களா? அது எடுக்க மாட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வெயிட்ஸ் போடுறாங்க, நானும் வெயிட்ஸ் போடுறேன், இவங்க பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன் அப்படின்றவ நம்ம போய் அட்வைஸ் பண்ணால், இல்லை நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், எனக்கு ப்ராக்டிக்ஸ் இருக்குன்னு. பட் அவங்க ஆப்போசிட்டில் இருக்கவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேர் வரான்னு வச்சுக்கோங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 years gym பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லை எனி திங் ஏதோ ஸ்போர்ட்ஸில் இருந்திருப்பாங்க. இவங்க இப்போ தான் ஒரு 1 or 2 month வந்திருப்பாங்க. இப்போ இவங்களோட ஹார்ட்டோட இது பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி, அதாவது அவங்களோட ஹார்ட் வால்யூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேம்பர்ஸோட வால்யூமு இவங்களுக்கும் இவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகுது.
கெப்பாசிட்டி.
ஓகேங்களா? நார்மலாக இருக்க பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது ஹார்ட் ரேட் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு 60 அபவ் அப்படி இருக்குது ரெஸ்டிங் ஹார்ட் ரேட். இப்போ நம்ம வந்து ஃபிட்னஸில் இருக்கோம், இல்லை இருக்கோம் ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்க பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எப்படின்னா ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்களோட சேம்பர்ஸில் பிளட் ஃப்ளோ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும். ஏன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்ட் ஆன் பொறுத்து. ஓகேங்களா? இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்காம அவங்க பண்ணுறது தான் மிஸ்டேக்.
ம் ம் ம்.
இது எப்பவுமே செக் பண்ணணும். அதேமாரி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஹிஸ்ட்ரின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வரைக்கும் நம்ம வந்து இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு 25 இயர்ஸ் ஆயிடுச்சுப்பா, எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஆ, ஆமா,
இப்போ நீங்கள் ஜிம் போகிறீங்க, இல்லை ஃபிட்னஸ் பண்ணுறீங்க, இல்லை எனி திங், இல்லை நார்மலாக காமனாக வீட்லேயே இருக்கீங்கனாலும் நீங்கள் ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸோ இல்லைனா இயர்லி ஒன்ஸோ நீங்கள் வந்து ஃபுல் பாடி செக்கப் எடுத்துக்கணும்.
மாஸ்டர் செக்.
நீங்கள் கம்பல்சரி எடுத்துட்டு தான் உங்களை பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ணணும். நம்மளாம் எப்படி அனலைஸ் பண்ணணும்னா, நீங்கள் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணுறோமா, அவுட்ஃபிட் மட்டும் தான் பார்க்குறோம். பட் யாருமே ஃபோக்கஸ்ட் ஆன் உள்ளே இருக்க பார்க்கறது இல்லை.
உள்ள இருக்க சரக்க பாக்குறது இல்ல. திடீர்னு பார்த்தா ஹார்ட் போயிடுச்சு, லிவர் போயிடுச்சு, கிட்னி போயிடுச்சுன்றாங்க.
ஹார்ட்டு போயிடுச்சு, எனக்கு சுகர் வந்துடுச்சு. அது எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ 4 பேர் இருக்காங்க, ஒன்றா தான் சுற்றுறீங்க, நீங்கள் 4 பேர் ஒன்றா தான் இருக்கீங்க, பட் இவனுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி ஆயிடுச்சு, பார்த்துக்க மாட்டீங்களான்னு சொல்லுவாங்க. பார்த்துக்க மாட்டீங்கன்னா இப்போ அதான் சொல்கிறேன்ல, ஃபுட் வந்து இப்போ 4 பேர் இருக்காங்க, 4 பேர் ஒரே மாதிரி ஃபுட்டை சாப்பிட்டாங்கன்னா இவங்களுக்கு செட் ஆகாது இருக்கலாம், இவங்களுக்கு ஏதோ இருக்கலாம், சரி இவங்களுக்கு அந்த மஞ்சள் காமாலையே இருக்கலாம்.
ம்
ஓகேங்களா? இப்போ இவங்க கூட சேர்ந்து இவங்க வந்து ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க, அது தெரியாமல், அப்போ அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா அந்த மாதிரி தான் ஆகுறது.
ம் ம்
நம்மளுக்கு ஹெல்த் வைஸ் நம்ம எப்படி இருக்கிறோன்றது நம்ம மானிட்டர் பண்ணணும்.
ம்.
இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மானிட்டர் பண்ணணும். டே பை டே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.